ட்ரம்ப் திடீர்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு, நம்ப முடியல. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல ஒரு பெரிய மறைமுக போர் நடந்துச்சு. ஆனா இப்போ ட்ரம்ப் எடுத்த இந்த ஒரு முடிவு உங்க வணிகம், வேலைவாய்ப்பை எப்படி மாத்த போகுதுன்னு அடுத்த 60 செகண்ட்ஸ்ல பாருங்க. இப்போ வரைக்கும் ட்ரம்ப் ஆட்சி வந்ததுல இருந்து அமெரிக்கா அமெரிக்கர்களுக்குன்னு சொல்லி நம்ம நாட்டு பொருட்களுக்கு அதிக வரி போட்டாரு. H1B visa கட்டணத்தை ஏத்துனாரு. நிறைய இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா ஒரு பக்கம் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்தலன்னு இந்தியா மேல ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தாரு. பிரதமர் மோடி என்ன செஞ்சாரு? கண்டுக்கவே இல்ல. ரஷ்யா கூட இன்னும் நெருக்கம் காட்டினாரு. ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு வந்தாரு. வந்துட்டு இந்தியா எங்க கூட்டாளி இல்ல, நீண்ட கால நண்பன்று சொல்லி அமெரிக்காவை கதிகலங்க வச்சாரு. இந்திய பொருளாதாரம் 7.3% ஏறும்னு ரிசர்வ் வங்கியே சொல்லுது. ட்ரம்ப்போட வெளியுறவு கொள்கை சரியில்லைன்னு பென்டகன் அதிகாரிகள் வரைக்கும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊர்ல இருந்த பல தொழில் முனைவோர்கள் இதனால கவலைப்பட்டாங்க. இப்போதான் அந்த மகா ட்விஸ்ட், ட்ரம்ப் ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டாரு. அமெரிக்காவோட புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையில இந்தியாவை முக்கிய கூட்டாளி நாடாக அறிவிச்சிருக்காங்க. அடடா, வெள்ள மாளிகையே உலக பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா ஒரு முக்கிய சக்தின்னு சொல்லியிருக்கு. நம்ம இந்தியா ரஷ்யா கூட நெருக்கம் காட்டினது தான் இதுக்கு காரணம். இது ஒரு தரமான வெளியுறவு களமாட்டம். ட்ரம்ப்போட ஆட்டம் அடங்கி இப்போ வர்த்தக பேச்சுவார்த்தை டிசம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிக்க போகுது. வரி குறைப்பு, வர்த்தக ஒப்பந்தம் எல்லாம் சீக்கிரம் இறுதியாகும்னு சொல்றாங்க. இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா இந்த மூணு நாடுகளோட கூட்டணி தான் நம்ம பொருளாதார எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகுது. ரஷ்யா பக்கம் இந்தியா போனதுனால தான் அமெரிக்கா இறங்கி வந்திருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த முக்கியமான இந்தியாவின் ராஜதந்திர வெற்றிக்காக இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.